நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது.
ஆண்டவர் இயேசுவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, நாம் இன்றைய நாளில் தவக்காலத்தினை நாம் தொடங்க இருக்கிறோம். ஆண்டவருடைய அந்த உயிர்ப்பு பெருவிழாவை கொண்டாடுவதற்கு நம்மையே நாம் தயாரிக்கக்கூடிய அந்த 40 நாட்கள் இந்த பாலைவன அனுபவத்தை நாம் அனுபவிப்பதற்கும் அதை சந்திப்பதற்கும் எதிர்கொள்வதற்கும் இந்த நாளில் நாம் சாம்பல் பூசி தவ முயற்சியில் நாம் மேற்கொள்ள இருக்கிறோம். இந்த நாளில் இந்த நற்கருணை ஆராதனையில் நாம் ஒவ்வொருவருமே கடவுள் நமக்கு கொடுக்கக்கூடிய அந்த விண்ணகம் சார்ந்த ஆசிகளை பெறுவதற்காக நம்மை நாம் எப்படி ஆயத்தப்படுத்த வேண்டும் என்பதை குறித்து நாம் சிந்திக்க இருக்கிறோம். ஆண்டவருடைய வார்த்தையினுடைய பின்புலத்தில் நம்ம எபேசியருக்கு எழுதிய புத்தகம் அதிகாரம் 1 இறை வார்த்தை 3 இவ்வாறு வாசிக்கிறோம். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் தந்தையும் கடவுளுமானவர் போற்றி, அவர் விண்ணகம் சார்ந்த ஆவிக்குரிய ஆசி அனைத்தையும் கிறிஸ்து வழியாக நம் மீது பொழிந்துள்ளார் என்று நாம் வாசிக்கின்றோம். பிரியமானவர்களே, இதன் முன்பாக அப்பத்தின் வடிவில் எழுந்தருளி இருக்கக்கூடிய உயிருள்ள தெய்வம் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உலகம் சார்ந்த காரியங்கள் அல்ல, மாறாக விண்ணகம் சார்ந்த காரியங்களை, அந்த ஆசீர்வாதங்களை பெற்றுக் கொடுக்கக்கூடியவராக இருக்கிறார். ஆகவே இந்த வேளையில தவக்காலத்தினுடைய முதல் நாளில் ஆண்டவரை நாம் ஆராதித்து இந்த பாடல் வாயிலாக, ஆண்டவரே, இதோ எங்களுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய எல்லா விதமான தடைகளையும் உலகம் சார்ந்த போராட்டங்கள் அனைத்தையும் நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம். ஆண்டவரே, விண்ணகம் சார்ந்த அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள ஆண்டவரே நீர் எங்களுக்கு தேவையான பலனையும் ஆற்றலையும் தாரும் என்று சொல்லி நம்மையே இந்த ஆராதனை பாடல் வழியாக ஒப்புக் கொடுத்து நாம் ஜெபிப்போம்.
ஆராதனை ஆராதனை இயேசு இறைவனே, ஆராதனை ஆராதனை இம்மானுவேலனே, ஆராதனை ஆராதனை இயேசு இறைவனே, ஆராதனை ஆராதனை இம்மானுவேலனே, ஆராதனை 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 இயேசு இறைவனே, ஆராதனை ஆராதனை இம்மானுவேலனே.
ஆம் அன்பிற்குரியவர்களே, ஆராதனைக்குரியவர், துதிகளின் மத்தியில் வாசம் செய்பவர், விண்ணகம் சார்ந்த ஆசீர்வாதங்களை நமக்கு பெற்றுக் கொடுக்கக்கூடிய கடவுள் நம் முன்பாக இதோ மீட்பராக மெஸ்ஸியாவாக அப்பத்தின் வடிவில் எழுந்தருளி இருக்கிறார். ஆகவே இந்த வேளையில இயேசுவே, ஆண்டவரே, மெஸ்ஸியாவே, மீட்பரே, எங்களை ஆள வந்த அரசரே, நாங்கள் எங்களுடைய ஆராதனைகளை துதிகன மகிமைகளை உமக்கே செலுத்துகிறோம் என்று சொல்லி நம்பிக்கையோடு ஆண்டவரை நாம் ஆர்ப்பரித்து பாடுவோம்.
ஆண்டவரே மெசியாவே ஆளும் அரசரே, அருட்பொழிவு பெற்றவரே எங்கள் மீட்பரே. ஆண்டவரே மெசியாவே ஆளும் அரசரே, அருட்பொழிவு பெற்றவரே எங்கள் மீட்பரே. ஆராதனை ஆராதனை இயேசு இறைவனே, ஆராதனை ஆராதனை இம்மானுவேலனே, ஆராதனை ஆராதனை இயேசு இறைவனே, ஆராதனை ஆராதனை இம்மானுவேலனே, ஆராதனை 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 ஆராதனை.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, எந்த சமயத்திலும் இல்லாத அல்லது வரலாற்றில் காணப்படாத ஒரு அழகான ஒரு அம்சம் நம்முடைய கிறிஸ்தவ சமயத்துக்கு வந்து இருக்கிறது. அது என்ன அப்படின்னா, கடவுள் நம்மை வந்து அன்பு செய்திருக்கிறார். வழக்கமாக இந்த விவிலியத்தை குறித்து சொல்லுகின்ற பொழுது என்ன சொல்லுவாங்க, கடவுள் தன் பிள்ளைகளுக்காக மக்களுக்காக எழுதிய ஒரு காதல் கடிதம், ஒரு அன்பு கடிதம் என்று நமக்கு வந்து எடுத்துரைப்பாங்க. அப்போ இந்த இன்றைய நாளில் நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, திருநீறு பூசி நாம் வந்து நம்முடைய தவக்காலத்தை, இந்த நோன்பின் காலத்தை, மனமாற்றத்தின் காலத்தை நம்ம தொடங்க இருக்கிறோம். அப்போது இந்த நாட்களில் வரக்கூடிய இந்த 40 நாட்களில் கடவுள் நம்ம எப்படியெல்லாம் அன்பு செய்கிறார், அந்த அன்பு எப்படி தன்னுடைய கடவுள் எப்படியெல்லாம் நம்மை அன்பு செய்கிறாரு, அந்த எப்படி தன்னை வெளிப்படுத்துகிறது, அந்த அன்புக்கு பாத்திரவான்களாக நாம் வந்து எப்படி இருக்கணும் என்பதை குறித்து ஆண்டவருடைய வார்த்தையினுடைய பின்புலத்தில் நாம் வந்து சிந்திக்க இருக்கிறோம். பாருங்க, நம்ம எபேசியருக்கு எழுதிய புத்தகம் அதிகாரம் 1 இறை வார்த்தை 3 இவ்வாறு வாசிக்கிறோம். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் தந்தையும் கடவுளுமானவர் போற்றி, அவர் விண்ணகம் சார்ந்த ஆவிக்குரிய ஆசி அனைத்தையும் கிறிஸ்து வழியாக நம்மீது பொழிந்துள்ளார். அப்போ நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வழியாக ஆண்டவர் என்ன செய்றார் அப்படின்னா, விண்ணகம் சார்ந்த ஆவிக்குரிய ஆசி அனைத்தையும் நமக்கு வந்து கொடுக்கிறாரு. அப்போ நமக்கு நம்முடைய வாழ்க்கையில பல்வேறு விதமான பிரச்சனைகள் இருக்கின்றன. இன்றைக்கு காலையில எந்திரிச்சோம் அப்படின்னா இரவு படுக்க போகின்றது வர பொருளாதார நெருக்கடி இருக்கிறது, வேலை சம்பந்தமான வேலை வாய்ப்பு சம்பந்தமான பிரச்சனை இருக்கிறது, பிள்ளைகளை குறித்த கவலை, கணவன் மனைவிக்குள்ள வந்து ஒற்றுமை இல்லை, கருத்து வேறுபாடுகள், அதுபோல குடிப்பழக்கத்திற்கு மற்ற போதை பழக்கங்களும் போல போதை பழக்க வழக்கங்களுக்கு வந்து அடிமையாக இருக்கக்கூடிய ஒரு நிலை, இப்படி வாழ்வே போராட்டமாக இருக்கக்கூடிய இந்த வேளையில உலகத்துல பார்க்கிறோம் நிறைய வந்து கண்களை மகிழ்விக்கக்கூடிய நிறைய காரியங்கள் வந்து இருக்கின்றன. அப்படி இதெல்லாம் வந்து பார்க்கின்ற பொழுது எப்படி ஆவிக்குரிய அந்த காரியங்களை நாம் வந்து பெற்றுக்கொள்ள முடியும், அந்த ஆசீர்வாதத்தை வந்து பெற்றுக்கொள்ள முடியும் என்கிற ஒரு சிந்தனை, ஒரு பார்வை நிச்சயமா நம்ம எல்லாத்துக்குமே வந்து இருக்கும். அப்ப நம்ம நீங்க வந்து கேட்கலாம், அல்லது நம்ம எல்லாத்துக்குமே இருக்கக்கூடிய ஒரு புரிதல், யதார்த்தமான ஒரு புரிதல். இப்போ அந்த ஆவிக்குரிய காரியங்களை, கடவுள் கொடுக்கக்கூடிய விண்ணகத்திற்குரிய காரியங்களை நான் வந்து பெற்றுக்கொள்றேன் அப்படின்னா, தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா என் வாழ்க்கையில வந்து பிரச்சனை இல்லாமல் இருக்குமா? என் வாழ்க்கையில என் பிள்ளைக்கு வந்து திருமண வரன் அமைந்து விடுமா? அல்லது குழந்தை பாக்கியம் வந்து கிடைச்சிடுமா? வேலை வாய்ப்பு கிடைச்சிடுமா? கடன் நெருக்கடி வந்து விடுதலை அடைஞ்சிருவேனா? நிச்சயமாக நமக்கு வந்து இதில் இருந்தாலும் நமக்கு வந்து விடுதலை நமக்கு வந்து கிடைக்கும். ஆண்டவர் நமக்கு தேவையான அருள் வரங்களையும் ஆசிரையும் நமக்கு வந்து பெற்றுக் கொடுக்கக்கூடியவராக அவர் வந்து இருக்கிறாரு.
அப்ப நாம செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, நம்முடைய புலம்பல்கள், நம்முடைய கடந்த காலத்தில் நடந்த அந்த கசப்பான அனுபவங்கள், ஆனால் இதெல்லாத்தையும் வந்து தூக்கி எறிஞ்சிட்டு ஆண்டவர் கொடுக்கக்கூடிய இந்த விண்ணகம் சார்ந்த ஆசிரை நாம் வந்து பெற்றுக்கொள்ள வந்து முற்பட வேண்டும். அப்ப அந்த விண்ணகம் சார்ந்த ஆசிரை பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னா கடவுளை பற்றிய சரியான புரிதல் நமக்கு வந்து இருக்கணும். நம்ம வாசிக்கின்ற ஓசேயா புத்தகம் அதிகாரம் 4 இறை வார்த்தை 6 வந்து இவ்வாறு வாசிக்கிறோம். அறிவின்மையால் என் மக்கள் அழிகின்றார்கள், நீ அறிவை புறக்கணித்தாய் அப்படின்னு சொல்லி அங்கு ஒரு இறைவாக்கினர் ஒசையா அங்கு வந்து எடுத்துரைக்கிறார். அப்ப கடவுளை பற்றி சரியான புரிதல் நமக்கு இருக்கணும் அப்படின்னா கடவுள் யார் என்பதை நாம் வந்து அனுபவிக்க வேண்டும். இங்கு கடவுள் என்ன சொல்றாரு அப்படின்னா, நீ பாவம் செஞ்சதுனால அல்லது திருடுனதுனால அல்லது நீ வந்து தவறான காரியங்களை செஞ்சதுனால நீ வந்து அழிந்து போகல. என்னை பற்றிய அறிவு நமக்கு உங்களுக்கு இல்லை. அந்த அறிவு அவரை பற்றிய புரிதல் இல்லாததுனால தான் நான் என்ன செய்யறோம் அப்படின்னா இந்த உலகத்தின் போக்கின்படி நாம் வந்து வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். விவிலியத்துல ஒரு அழகான எடுத்துக்காட்டை நாம் வந்து என்ன செய்யலாம் அப்படின்னா பார்க்கலாம். என்ன அப்படின்னா, தொடக்க நூல் புத்தகம் அதிகாரம் 42 இறை வார்த்தை 36 இந்த பின்புலத்தை நம்ம வந்து வாசிக்கணும். என்ன அப்படின்னா, யாக்கோபு அவர்களை நோக்கி, என்னை பிள்ளையற்றவன் ஆக்கிவிட்டீர்கள், யோசேப்பு இல்லை, சிமியோனும் இல்லை, இப்பொழுது பென்யமீனையும் கூட்டிக் கொண்டு போகவிருக்கிறீர்களே, எல்லாம் எனக்கு எதிராக உள்ளன என்று அங்கு வந்து புலம்புகிறார். அப்போ இதனுடைய பின்புலத்தை நம்ம வந்து பார்க்கணும். இங்கு கானான் நாட்டில் யாக்கோபு வாழக்கூடிய அந்த பகுதியில் அங்கே என்ன நடக்குது அப்படின்னா, அங்கே அவர்களுக்கு பஞ்சம். இப்போ வயிற்று பிழைப்பிற்கே வந்து வயிற்று பிழைப்பு கேள்விக்குறியாகி இருக்கிறது. அப்போ இவங்க என்ன செய்றாங்க, எகிப்து நாட்டுக்கு போறாங்க. யாக்கோபு தன்னுடைய பிள்ளைகளை வந்து மகன்களை வந்து அனுப்புகிறார். அப்படி போகின்ற பொழுது அவங்க வந்து தானியம் வந்து வாங்கி வருகிறார்கள். அப்போ அந்த எகிப்து நாட்டுக்கு ஆளுங்க என்ன செய்றாங்க அப்படின்னா, இவங்க வந்து ஒற்றர்கள் என்று நினைத்தவர் வந்து அவர்களை வந்து பிடிக்கிறாங்க. அப்போ வந்து விசாரிக்கின்ற பொழுது அவங்க தங்களுடைய குடும்ப வரலாற்றெல்லாம் வந்து எடுத்துரைக்கிறாங்க. அப்படி எடுத்துரைக்கின்ற பொழுது நீங்கள் சொல்வது உண்மை அப்புறம் வந்து புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஒரு ஆளை நீங்கள் வந்து அடமானம் வச்சுட்டு போப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அவங்க யாரை விட்டுட்டு போகிறாங்க? எகிப்து நாட்டில் வந்து ஒரு பிணை கைதியாக வந்து யாரை வச்சுட்டு போகிறாங்க அப்படின்னா, சிமியோனை அங்கே வந்து என்ன செய்கிறாங்க, விட்டுட்டு போகிறாங்க. அடுத்து ஒரு கட்டளை, ஒரு நிபந்தனை வைக்கிறாங்க. என்ன நிபந்தனை? கடைசி பையன் பென்யமீன் இருக்கிறான் இல்லையா, அவனை எனக்கு கூட்டிகிட்டு வா. இது அந்த நிகழ்வு வந்து என்ன செய்கிறாங்க, மற்ற பிள்ளைகள் வந்து யாக்கோப்கிட்ட சொல்கிறாங்க. இதை சொன்ன உடனே தான் அங்கே வந்து யாக்கோபு வந்து புலம்புகிறார். ஏற்கனவே நான் யோசேப்பை இழந்துட்டேன், சிமியோனையும் இப்போ நான் இழந்துட்டேன், அடுத்து நான் பென்யமீனை வந்து இழக்கணுமா? இப்படி ஏன் நான் வந்து என்னை வந்து கடவுளை என்னை வந்து வஞ்சிக்கணும் என்கிற ஒரு மனநிலை, ஒரு பார்வையில் அங்கு கடவுளை பற்றி ஒரு சரியான புரிதல் இல்லை. கடவுள் தன்னை பாதுகாப்பார், கடவுள் தன்னுடைய மகனுக்கு ஒரு வளமான எதிர்காலத்தை அமைத்து கொடுக்கிறாரு. இதெல்லாம் வந்து தெரியாம புரியாம என்ன செய்றார் அப்படின்னா, இங்கு யாக்கோபு வந்து புலம்பக்கூடிய ஒரு நிலை. ஆனால் இதே யாக்கோபு என்ன செய்றார் அப்படின்னா, புத்துணர்வு பெற்றவராக அவர் வந்து மாறுகிறார். எங்க அதை நம்ம வந்து வாசிக்கிறோம் அப்படின்னா, தொடக்க நூல் புத்தகம் அதிகாரம் 45 இறைவார்த்தை 27 இவ்வாறு வாசிக்கிறோம்.
இங்கு யோசேப்பு வந்து என்ன செய்யறாரு அப்படின்னா, தன்னுடைய சகோதரர்களை கூட்டிட்டு வர சொல்றாரு, அப்பாவை கூட்டிட்டு வர சொல்றாரு, தானியத்தை வந்து கொடுக்கிறாரு, கட்டி பிடிச்சு முத்தம் கொடுக்கிறாரு, எல்லா காரியங்களையும் வந்து செஞ்சு நீ அப்பாவெல்லாம் கூட்டிட்டு வாங்கப்பா என்று அரவணைக்கு என்று ஒரு அழைப்பிதழை வந்து கொடுக்கிறார். இப்ப பிள்ளைங்க எல்லாரும் வந்து யாக்கோப்புட்ட வர்றாங்க. யோசேப்பு சொன்னதை வந்து என்ன செய்யறாங்க அப்படின்னா, தன்னுடைய தந்தை யாக்கோப்புட்ட வந்து சொல்றாங்க. இதை கேட்ட உடனே யாக்கோபினுடைய மனநிலை எப்படி இருந்தது? யோசேப்பு அவர்களுக்கு சொன்ன யாவற்றையும் அவருக்கு அவர்கள் சொன்னதை கேட்டோம். யோசேப்பு அவரை அழைத்து வர அனுப்பியிருந்த வண்டிகளை கண்டோம். அவர்கள் தந்தை யாக்கோபு புத்துயிர் பெற்றவர் ஆனார். அப்போ இங்கு யாக்கோபினுடைய பார்வை மாறுகிறது. கடவுள் தன்னை காக்கிறார், கடவுள் நமக்கு வந்து ஒரு புது வாழ்வு கொடுக்கிறாரு, விண்ணகத்திலிருந்து ஆசீர்வாதத்தை நமக்கு வந்து கொடுக்கிறார் என்பதை வந்து யாக்கோபு புரிந்து கொள்வதை நாம் வந்து பார்க்கிறோம். அப்ப இந்த தவக்காலத்துல நீங்களும் நானும் மேற்கொள்ள வேண்டிய ஒரு உன்னதமான காரியம் என்ன அப்படின்னா, நம்ம வந்து போராடி கொண்டிருக்கிறோம். இந்த உலகத்துல நம்ம வந்து போராடி கொண்டிருக்கிறோம். ஐயோ என்னுடைய வாழ்க்கையில பிரச்சனை இருக்குதே, ஐயோ என் வாழ்க்கையில வந்து ஒரே போராட்டமா இருக்குதே, படுத்தா தூக்கம் வரலையே, கவலையா இருக்குதே, எல்லாரும் என்னை ஒரு மாதிரி பேசுறாங்களே என்கிற மனநிலை நமக்குள்ளாய் வரும். நிச்சயமா ஒரு கசப்பான ஒரு உணர்வுகளை நாம் வந்து பெற்றிருப்போம். அப்ப ஆண்டவர் நமக்கு சொல்றாரு, இங்க பார்ப்பா, நான் விண்ணகத்திலிருந்து ஆசீர்வாதத்தை கொடுக்க தயாராக இருக்கிறேன், காத்து கொண்டிருக்கிறேன். என் மகன் வழியாக, அப்பத்தின் வடிவில் எழுந்தருள இருக்கக்கூடிய இயேசு வழியாக உங்களுக்கு நான் வந்து பெற்றுக் கொடுக்க ஆவலாய் இருக்கிறேன். நீங்க என்ன செய்யுங்க அப்படின்னா, அந்த கடந்த காலத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான கசப்புணர்வுகளையும், பாவ வாழ்க்கை, குற்றங்கள், குற்ற உணர்வு எல்லாவற்றிலிருந்து நீங்க வந்து என்ன செய்யுங்க அப்படின்னா, நீங்க விட்டுட்டு என்னைய நம்புங்க, நான் உங்களை வந்து கைவிட மாட்டேன், கை நெகிழ மாட்டேன் என்ற ஆண்டவர் நமக்கு வாக்குறுதியாக கொடுக்கிறார். ஆகவே பிரியமான பிள்ளைகளே, இந்த விண்ணகத்திலிருந்து வரக்கூடிய ஆசிரியை நான் வந்து பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னா, இந்த தவக்காலத்துல மூன்று முக்கியமான பண்புகள் இருக்கின்றன, வாழ்க்கை முறைகள் நமக்கு வந்து இருக்கின்றன. முதலாவது, நாம் ஜெபத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். இரண்டாவது, நோன்புக்கு உபவாசத்திற்கு அதிக முக்கியத்துவம் நாம் வந்து கொடுக்க வேண்டும். மூன்றாவதாக தர்மம், தானம் இவற்றிற்கு நம்ம வந்து என்ன செய்யணும் அப்படின்னா, அதிக சிரத்தை எடுத்து நம்ம வந்து இப்படிப்பட்ட செயல்கள், இரக்க செயல்கள் ஈடுபடுகின்ற பொழுது நிச்சயமாக நாம் கடவுள் யார் என்பதை சரியாக நாம் வந்து புரிந்து கொள்ள முடியும். ஆகவே இந்த நாளில், தவக்காலத்தினுடைய முதல் நாளில், ஆண்டவரே நீர் எங்களுக்கு விண்ணகத்திலிருந்து ஆசிரியை பெற்றுக் கொடுக்க வழங்குவதற்கு நீர் தயாராக இருக்கிறீர். அதை பெற்றுக்கொள்வதற்கு நாங்கள் இந்த இரக்கச் செயலில் ஈடுபட ஆண்டவர் எங்களை அர்ப்பணிக்கின்றோம், எங்கள் வாழ்வை ஒப்பு கொடுக்கிறோம் என்று சொல்லி நம்மையே இந்த பாடல் வாயிலாக ஒப்பு கொடுத்து நாம் ஜெபிப்போம்.
உம்மோடு இருப்பதுதான் உள்ளத்தின் வாஞ்சையா, உம் சித்தம் செய்வதுதான் இதயத்தின் ஏக்கமையா. உம்மோடு இருப்பதுதான் உள்ளத்தின் வாஞ்சையா, உம் சித்தம் செய்வதுதான் இதயத்தின் ஏக்கமையா. ஏசையா உம்மைத்தானே என் முன்னே நிறுத்தியுள்ளேன். ஏசையா உம்மைத்தானே என் முன்னே நிறுத்தியுள்ளேன். உம்மோடு இருப்பதுதான் உள்ளத்தின் வாஞ்சையா, உம் சித்தம் செய்வதுதான் இதயத்தின் ஏக்கமையா.
ஆம் ஆண்டவரே, எங்களுக்காக நீர் யாவையும் செய்து முடிக்கக்கூடிய கடவுளாக இருக்கிறீர். ஆண்டவரே, இறைவாக்கின எலிசாவை சிறிய படைவீரர்கள் எதிர்கொண்டு வந்த பொழுது ஆண்டவரே, நெருப்பு குதிரைகளோடும் படைகளோடும் நீர் அவரை சூழ்ந்து நின்று காத்தது போல தெய்வமே, இந்த தவக்காலத்தில் உம்மோடு இருப்பதற்காக நாங்கள் எங்களையே அர்ப்பணித்திருக்கிறோம் ஆண்டவரே. இயேசுவே தெய்வமே, இது இந்த 40 நாட்களில் நாங்கள் உம்மோடு இருப்பதற்காக மேற்கொள்ளக்கூடிய இந்த தவ முயற்சிகளிலே பல்வேறு விதமான தடைகள் வந்தாலும் அந்த தடைகளை எல்லாம் எதிர்கொள்ள ஆண்டவரே உம்முடைய தூதர்கள் எங்களுக்கு அரணும் கோட்டையுமாய் இருப்பார்களாக என்று சொல்லி இதோ இந்த வேளையில ஆண்டவருடைய பிரசன்னத்திற்காய் நம்மையே நாம் ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம்.
எனக்காக யாவையும் செய்பவரே, செய்து முடிப்பவரே, எனக்காக யாவையும் செய்பவரே, செய்து முடிப்பவரே, என் பாரங்கள் என் சுமைகள், என் பாரங்கள் என் சுமைகள்
எனக்காக யாவையும் செய்பவரே, என் பாரங்கள் சுமைகள்
உம் பாதத்தில் இறக்கி வைத்தேன்.
உம் பாதத்தில் இறக்கி வைத்தேன். ஏசையா உம்மைத்தானே என் முன்னே நிறுத்தியுள்ளேன். ஏசையா உம்மைத்தானே என் முன்னே நிறுத்தியுள்ளேன். உம்மோடு இருப்பதுதான் உள்ளத்தின் வாஞ்சையா, உம் சித்தம் செய்வதுதான் இதயத்தின் ஏக்கமையா.
அன்பின் பரலோக பிதாவே, உம்மோடு இருப்பதற்காக நீர் எங்களுக்கு இந்த ஒரு அழகான தவக்காலத்தை கொடுத்திருக்கிறீர் ஆண்டவரே. ஆண்டவரே, நீர் 40 நாட்கள் பாலைவனத்தில் இருந்தது போல ஆண்டவரே, நாங்கள் ஒவ்வொருவரும் அந்த பாலைவன அனுபவத்தை பெற்றுக்கொள்வதற்காக இந்த வாய்ப்புகளை ஆண்டவரே நீர் கொடுத்த கிருபைக்காய் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இயேசுவே தெய்வமே, இது விண்ணகம் சார்ந்த ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வதற்கு நாங்கள் இந்த தவக்காலத்தை பயன்படுத்த நீரே எங்களை வழிநடத்தும்படியாய் ஆண்டவரே, எங்களுக்கு தேவையான வல்லமையை நிறைவாய் தந்தருளும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இயேசுவே ஆண்டவரே, உம்மோடு இணைந்திருப்பதற்கு நாங்கள் ஜெப தவ மற்றும் தான தர்ம காரியங்களில் எங்களையே நாங்கள் உட்படுத்த பல்வேறு விதமான முயற்சிகளை மேற்கொண்டிருக்கிறோம் ஆண்டவரே. ஆனால் தகப்பனே, உலகம் சார்ந்த காரியங்கள், உடல் சார்ந்த இச்சைகள் பல நேரங்களில் உம்மோடு இணைந்திருப்பதற்கு தடைகளாக இருக்கின்றன. ஆண்டவரே, ஆவிக்குரிய வாழ்வை வாழ உம்முடைய வல்லமையினால் எங்களை நிரப்பும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் என்றும் கனி கொடுக்கக்கூடிய பிள்ளைகளாக ஆண்டவரே, நீர் கொடுக்கக்கூடிய விண்ணக ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய பாத்திரவான்களாக மாற நீரே எங்களை பலப்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாள் முழுவதும் எங்களோடு பயணிக்கும்படியாய் நாங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்தையும் ஆண்டவரே 100 மடங்கு ஆசீர்வதிக்கும்படியாய் மன்றாடுகிறோம். இவற்றையெல்லாம் எங்கள் ஆண்டவர் மீட்பருமான இயேசுவின் நாமத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் நல்ல தகப்பனே,
ஆமென். மாண்புயர் இவ்வருள் அடையாளத்தை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போம். பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்த முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. புலன்களாலே மனிதரிதனை அறிய இயலா குறையை நீக்க நம்பிக்கையின் உதவி பெறுக. தந்தை அவர்க்கும் மகனிவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியார்ப்பும் மீட்பின் பெருமை மாட்சிமையோடு வலிமை வாழ்த்து யாவுமாக இருவரிடமாய் வருகின்றவராம் தூய ஆவியானவர்க்கும் அளவில்லாத சம புகழ்ச்சி என்றுமே உண்டாகுக. ஆமென்.
வாணி நின்று அவர்களுக்கு அப்பமளித்தீரே.
இனிமையெல்லாம் தன்னகத்தை கொண்ட அப்பமீதுவே.
மன்றாடுவோமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய அருளடையாளத்திலே உம்முடைய பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். உம் திருவுடல் திரு இரத்தம் ஆகியவற்றின் தூய மறைபொருளை வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பயனை இடைவிடாது துய்த்துணர்ந்து மகிழ அருள்வீராக. தந்தையாக இறைவனோடு தூயாவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.